அவ்வாறு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது வேறொன்றும் இல்லை. சிவமகா வாலைச்சித்தன் என்பவன் வேறு யாரும் அல்ல. ஒட்டுமொத்த பல்வேறு யுகங்களில் வாழ்ந்து வாழ்ந்து மறைந்த அத்துணை சான்றோர் ஆன்றோர் சித்தர்கள் தேவர்கள் சிவம் பரந்தாமன் அத்துணை அவதாரங்கள் அத்துணை பேரினுடைய ஒட்டுமொத்த புண்ணியமே சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் உரைக்கிறார். ஒட்டுமொத்த புண்ணியமும் எங்கு வந்து அமர வேண்டும் என்று புண்ணியம் மட்டும் இருக்கும் தளத்தில் தான் அமர முடியும். அவ்வாறு புண்ணியங்களை மட்டுமே தன்னகம் கொண்டிருக்கும் அகம் அழிந்த அகத்தியன் சபை கண்ட சபைதனில் வந்து அமர்த்தப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கிறார். அவ்வாறு அமர்த்தப்பட்ட சபைதனிலிருந்து ஆதி சிவசபை ஆசானாய் எழுந்த வாலைச்சித்தனின் மூலமாக சீடர்களை தயார் செய்து சம்ஹார நிகழ்விற்குரிய சிவ சித்த திருமுருக படைகளை தேடிக்கொண்டிருக்கும் பணிதனில் அகத்தியன் வந்து அமர்ந்த சற்சங்க நிகழ்வு இக்கிளைச்சபை நான்காவது கிளைச்சபையாக உருவெடுத்திருக்கின்றது என்று அகத்தியன் யாவருக்கும் அருளாசிகளை வழங்கி அற்புத சம்ஹார நிகழ்விற்கு திருமுருக பெருமான் தேடும் சித்த படைகளாக மாநிலங்களை வரவேற்கின்றோம். அகத்தியன் வாருங்கள், பிரபஞ்ச மகா சபை நோக்கி வாருங்கள், சித்தனை நாடி வாருங்கள், சிவத்தை நாடி வாருங்கள், யுகமாற்ற நிகழ்விற்காக உம்மை அர்ப்பணம் செய்யுங்கள் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம். சிவ நிகழ்வாய்.
சொன்னாங்க. எங்கும் காணா நிகழ்வாக எத்தகைய புண்ணிய நிலைகள் செய்திருந்த போதிலும் செய்திட்ட போதிலும் இறை ஆசியை பெற வேண்டும், இறை உரையை கேட்க வேண்டும், சித்தர்களின் வாக்கை கேட்க வேண்டும், சிவ வாக்கை கேட்க வேண்டும் என்கின்ற உன்னதமான உயர் நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நடைபெறுகின்ற அற்புதமான தலம் அது பிரபஞ்ச மகா சபை என்கின்ற உயர் தலம் ஒரு தலமே என உரைத்த சிவத்தின் வாக்கை இத்தருணத்திலே நினைவு கூர்ந்து அற்புதமான அத்தகைய சபையின் வல்லமை, வலிமை, செழுமை, செம்மை, அச்சபையை நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, ஓடி வருகின்ற, உன்னதமாக சரணடைகின்ற சீடர்களின் இல்லம் தோறும் சூழ்ந்து அற்புதமான அத்துணை கணங்களும் அனுக்கிரகங்கள் கொடுத்து அருளாசி கொடுத்து ஐஸ்வர்யத்தை அருளி அற்புதமான பெரு ஞானத்தை, பெருமகா ஞானத்தை பெறுகின்ற இல்லமாக அத்தகைய இல்லத்தினை திகழ வைத்து நல் நிலைகளெல்லாம் குடியேறி வேற்று நிலையெல்லாம் வெளிச்சென்று வேறிருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ் நிகழ்வு வேற்று நிலைகளுக்குள் புகுந்து உயர் அமைதியை, உன்னத சாந்தியை, பேரமைதியை பேரானந்த நெறிதனை வழங்கி அத்த அத்தகைய இல்லத்தினை அற்புதமாக இல் சபையாக மாற்றி இல்லம் சூழ இன்பம் சூழ்ந்து அம்மனிதனை அம்மாந்தனை அச்சீடனை நல்வழிப்படுத்தி நல் ஞான வழி இழுத்துச் செல்கின்றது என்கின்ற அற்புதமான அத்தகைய உயர் உண்மைதனை அத்துணை சபை நாடி சபை தேடி சபையை சரணடைந்திருக்கின்ற எல்லோருக்கும் தெரிவித்து அத்தகைய உயர் நிலை கொண்ட உன்னதமான உயர் சபையின் உன்னத ஆற்றல்கள் எல்லாம் இவ்விலையை சூழ்ந்திருக்கின்றது. இன்றைய தருணத்திலே தேவாதி தேவர்களும் சித்தர்களும் கந்தவர்களும் முக்கத்து முக்கோடி தேவர்கள் என சொல்லப்படுகின்ற அதற்கு மேற்பட்ட தேவர்களும் நவகோடி சித்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற அதற்கு மேற்பட்ட சித்தர்களும் பல்லவ தேயத்தின் இணைத்தலமாக இருக்கின்ற இத்தலத்திலே வந்து அமர்ந்து அகத்துமன் அகத்தியம் உரையாற்றுகின்ற அற்புத உரைதனை இத்தகைய எல்லையிலே இருக்கின்ற அத்தகைய ஆற்றல் கொண்ட அவதாரமும் அற்புதமான இறைவியும் வந்து இறைவனும் வந்து உயர்வாக உன்னதமாக இத்தகைய வளாகத்திலே அமர்ந்து உயர் நிலை கொண்ட அத்தகைய அத்தகைய ஆலய வளாகத்தில் இருக்கின்ற அத்துணை தெய்வங்களும் வந்து அற்புதமாக அமர்ந்து கேட்டு ஆனந்தப்பட்டு இருக்கின்றது என்பதை கூறி அரிய சந்தர்ப்பத்தை அற்புத சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை அகத்தியன் உரை நிகழ்த்துகின்ற உயர் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த இத்தகைய வளாக அன்பர்களுக்கு அனைவருக்கும் பகிர்ந்து அகத்தியன் அற்புதமாக இத்தகைய தேநீரின் அருந்தும் அற்புதமான நிகழ்வு நடந்தேறி அதன் பின்னே அகத்திய பெருமான் விஸ்வமித்ர மகரிஷியை உரையாற்ற அழைக்கும் தருணம் தொடர்கிறது என்பதை கூறி அகத்தியத்தின் திருவடி பணிகிறோம், திருத்தால் பணிகிறோம். ஓம் அகத்தீசாய கொடுங்க கொடுங்க அகத்தீசாய நமக. அங்கே கொடுங்க, அங்கிட்டு கொண்டு கொடுங்க அவர்கிட்ட பேசுவாங்க. இயல்பா வந்து நீங்க எங்க எங்கெல்லாம் போய் பார்த்துருப்பிய வச்சிருப்பிய செஞ்சிருப்பிய அங்கங்க சொல்லிக்கிட்டு அலைவாங்க, நான் கடவுள், நான் அவனை பார்த்தேன் இவனை பார்த்தேன் அங்க தெரிஞ்சு.